வணக்கம் வணக்கம். நான் உங்கள் ஜெயவர்மன் ராஜமன்கொண்டார், நிறுவன தலைவர், கள்ளர் எழுச்சி கழகம். வேங்கடம் முதல் குமரி வரை முதல் அரசனாய் ஆட்சி செய்தவர்கள் கள்ளர்கள். ஐம்பத்தி ஆறு நாடுகளை நூத்தி ஐம்பது வருடம் ஆட்சி செலுத்தியவர்கள் கள்ளர்கள். தமிழகம் என்கிற ஒரு நாட்டை, தமிழ்நாடு என்கிற ஒரு நாட்டை நிலப்பரப்பின் அடிப்படையில் உருவாக்கி நூற்றி ஐம்பது வருடங்கள் ஒரே கொடியின் கீழ், ஒரே குடையின் கீழ் ஆட்சி செலுத்தியவர்கள் கள்ளர்கள். மன்னராட்சி காலத்திலேயே குடவோலை முறைமையின் மூலமாக ஜனநாயகத்தை உலகத்தில் முதன் முதலாவது கொண்டு வந்தவர்கள் கள்ளர்கள். மரக்கலத்தை கட்டி கடலிலே முதன் முதலாவது படை செலுத்தியவர்கள் கள்ளர்கள். மிக பெரும் யானைப்படையை வைத்திருந்தவர்கள் கள்ளர்கள். வணிகத்திற்கு கடல் பாதை அவசியம் என்று தெரிந்த பொழுது சீனர்களிடமிருந்து கடல் பாதையை அடித்து தங்கள் கைவசம் கொண்டு வந்தவர்கள் கள்ளர்கள். எந்த ஆட்சியாளராக இருக்கட்டும், யாருக்குமே கப்பம் கட்ட முடியாது என்று சொல்லி தன்னரசு நாட்டு கள்ளர்களாய் இருந்தவர்கள் கள்ளர்கள். இப்படி விவசாயத்தின் அடிப்படையில் ஒரு இராணுவத்தை கட்டமைக்க முடியும் என்று உலகத்திற்கு காண்பித்தவர்கள் கள்ளர்கள். விவசாயத்தை கொண்டு அரசு செலுத்த முடியும் என்று காண்பித்தவர்கள் கள்ளர்கள். ஆனால் இன்றைக்கு அந்த கள்ளரினம் எந்த இடத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது, எந்த இடத்தில் இருக்கிறது? மன்னராட்சி காலத்தில் கைவல்லமை இருந்தால் போதும், வாளுக்கும் வேலுக்கும் அதிபதியாய் இருந்தால் அதிகாரம் அவன் கையில் இருந்தது. ஆனால் இந்த ஜனநாயக ஆட்சியினுடைய காலத்தில் அதிகாரம் மூன்று விதத்தில் வேலை செய்கிறது. ஒன்று, அரசாட்சியின் மூலமாக அதிகாரத்தை பெற முடியும். இரண்டாவது, அரசு நிறுவனங்களின் மூலமாக, அரசு நிறுவனங்களிலே பணியில் அமர்வதின் மூலமாக அதிகாரத்தை பெற முடியும். மூன்றாவது, பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார வலிமையின் மூலமாக அதிகாரத்தை பெற முடியும். இந்த மூன்றும் இல்லை என்று சொன்னால் இந்த ஜனநாயகத்தில் அதிகாரத்தை எந்த சமூகமும் எந்த மனிதனும் பெற முடியாது. ஆக அரசியலின் மூலமாக அரசாட்சியில் பங்கெடுப்பதில் பங்கெடுக்கவும், கோலோச்சுகிற அரசு நிறுவனங்களிலே பெருவாரியாய் பங்கு கொள்ளவும், பொருளாதாரத்திலே தன்னிறைவை தன்னிறைவை அடைந்து தன்னிகரற்றவர்களாய் இந்த சமுதாயம் எழும்பவும், இந்த மூன்று விதத்திலே நிறைவடைந்து இந்த நாட்டிலே அதிகாரத்தின் மையமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கள்ளர் சமூகத்துக்காக இந்த கள்ளர் எழுச்சி கழகம் உருவாக்கப்பட்டது. சும்மா ஏனோ ஏனோதானோ என்பதற்காக அல்ல. என் சமூகத்தை, என் சமூகத்தின் உரிமைகளை, என் சமூகத்துக்கான இந்த உலகத்திலே வேண்டிய தேவையான இடத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு கூட.
கள்ளர்களின் வளர்ச்சியே இந்த நாட்டின், கள்ளர்களின் எழுச்சியே இந்த நாட்டின் வளர்ச்சி, இந்த நாட்டின் உயர்ச்சி. கள்ளர்களே, தேன்கூடை போல நீங்கள் ஒன்று சேர வேண்டும். எல்லா தடைகளையும், எல்லா குறைவுகளையும், எல்லா தேவையற்ற சிக்கல்களையும் ஓரம் கட்டி வையுங்கள். தேவையானது ஒன்றே, இந்த கள்ளரினம் அதிகாரத்தின் மையமாய் உருவாக வேண்டும். இந்த கள்ளரினம் இந்த நாட்டிலே தீர்மான சக்தியாய் உருவெடுக்க வேண்டும். ஜனநாயகத்திற்கு அடிப்படை வலிமை என்ன? ஓட்டு என்கிற வலிமை. நம்மிடத்தில் இருக்கிற ஓட்டுக்களை ஓரிடத்திலே நீங்களும் நானும் குவிப்போம் என்று சொன்னால் நமக்கான அதிகாரம் என்னவென்பதை நீங்களும் புரிந்து கொள்ள முடியும், நம்மை எதிர்க்கக்கூடிய எதிராளிகளும் புரிந்து கொள்ளுவார்கள். என் அன்பு என் என் கள்ளரினமே, நான் உங்களுக்கு உங்களுக்கு முன்பாக ஒரு தீர்க்கமான காரியத்தை வைக்க விரும்புகிறேன். உங்களுக்கான ஒரு இயக்கம், உங்களுக்கான ஒரு கழகம், உங்களுக்கான ஒரு கூட்டம், உங்கள் உரிமைக்கான ஒரு போர்க்குரல். ஒன்று கூடி பாருங்களேன், ஒன்று கூடி பாருங்களேன். உங்கள் வலிமை என்னவென்பது உங்களுக்கும் புரியும், உங்கள் வலிமை என்னவென்பது உங்களை எதிர்ப்பவர்களுக்கும் தெரியும். அன்றைக்குத்தான் இந்த கள்ளரினம் ஒரு வாழ்வை இந்த நாட்டிலே பெற முடியும். இந்த ஒரே நோக்கத்திற்காக, இந்த ஒரே இயக்கத்திற்காக, இந்த ஒரே கொள்கை கோட்பாடுக்காக எப்படியும் என் கள்ளரினம் ஆளுகையின் அதிகாரத்தின் மையமாய் வந்துவிட வேண்டும். அதிகாரத்தின் ஆளுகையின் மையமாய் எழும்பிவிட வேண்டும். அதிகாரத்தின் ஆளுமையின் மையமாய் உருவாகிவிடல் வேண்டும். உனக்குள்ளே தூங்கிக் கொண்டிருக்கிற அந்த நெருப்பை தட்டி எழுப்பிவிடு என் கள்ளரினமே. வா, எழுந்து வா, கைகோர்ப்போம், கைகோர்ப்போம். நமக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை, தடைகளை உடைத்தறிவோம். ஒன்று கூடுவோம், உறுதியேற்போம், உருவாக்குவோம். நாம் கள்ளர், நாம் கள்ளர் என்பதை இந்த உலகத்திற்கு புரிய வைப்போம். நாடாண்டவர்களடா நாம், நாடாண்டவர்கள் நாம், ஊராண்டவர்கள் நாம், உலகாண்டவர்கள் நாம். இன்றைக்கும் நமக்கான களம் காத்துக் கொண்டிருக்கிறது. வா, நாடாளுவோம், ஊராளுவோம், உலகாளுவோம், நீயும் நானும். கள்ளர்களே, உனது அடையாளம் என்ன? எனது அடையாளம் என்ன? நம்முடைய அடையாளம் என்ன? ஆட்சி செலுத்துவது, ஆளுகை செய்வது, அதிகார மையமாய் இருப்பது. இன்றைக்கு நீ எங்க இருக்கிறாய்? இன்றைக்கு நீ எங்க இருக்கிறாய்? யார் யாரோ பூனைகள் எல்லாம் புலிகள் என்று சூடு போட்டுக் கொள்ளுகிற காலமடா இது. உண்மையான புலி நீ ஏன் உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? எழுந்து வா, எழுந்து வா. ஒன்றாக கள்ள எழுச்சி கழகத்தின் ஊடாய் கை கோர்ப்போம். நம்முடைய வலிமை என்னவென்பதை ஜனநாயகத்திற்கு நம்முடைய கூட்டத்தின் மூலமாக, நம்முடைய தேன் கூடு கூட்டின் மூலமாக, நம்முடைய ஓட்டு வலிமையின் மூலமாக காண்போம்.
ஒற்றுமையின் மூலமாக காண்பிப்போம். அரசியல் என்பது உனக்கும் எனக்கும் தலைவணங்கும். அரசியல் என்பது நீயும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று அல்ல. நீயும் நானும் அரசியலுக்கு உரியவர்கள். நீயும் நானும் அரசுக்கு உரியவர்கள். நீயும் நானும் அரசாட்சி செய்யும் வம்சம். நமக்கு யாரும் அரசியலை கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் அல்ல. இந்த உலகத்திற்கே அரசியலை சொல்லிக் கொடுத்தவர்கள் நாம். எழுந்து வா, எழுந்து வா. வெற்றியின் காலம் வெகு தூரத்தில் இல்லை. இது நம்முடைய காலம், இது நம்முடைய காலம். விஜயாலயனை விஜயாலயனையை போல், விஜயாலய சோழனை போல், ராஜராஜனை போல், ராஜேந்திரனை போல் எழுந்து வா. ஒரு கரிகாலனை போல் உருவாகி வா. ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம். நாம் கள்ளர் ஆளப் பிறந்தவர்கள். நன்றி, வணக்கம்.